கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, மார்ச் பத்தொன்பது என்றாலே பெருவிழா, சூசையப்பருடைய திருவிழா என்பது உலகமறிந்த உண்மை. இந்த திருவிழா என்பது மிக சிறப்பு பெற்ற ஒரு விழாவாக இருக்கிறது என்பதை தவக்காலத்தில் இது வந்தாலும் கூட இந்த விழாவை நாம் சிறப்பான முதல் நிலை விழாவாக கொண்டாடுவது திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு தனிச்சிறப்பு சலுகையாக நாம் கருதுகின்றோம். இந்த நேரத்திலே நம்முடைய திருத்தந்தை அவர்களை நாம் நினைவு கூறுகின்றோம். புனித பிரான்சிஸ் என்ற ஒரு பெயரை தாங்கிய மிகப்பெரிய ஒரு வலிமைமிக்க திருத்தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இன்றைக்கு தான் அவர் பொறுப்பேற்று கொண்ட நாள், பாப்பரசர் என்ற ஒரு பணியை ஏற்றுக்கொண்ட நாள். எனவே அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவிக்கின்றோம். சமீபத்திலே வத்திக்கானிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிக்கை மற்றும் படம், அவர் ஓரளவுக்கு உடல் நலம் தேறி அவரால் சாதாரணமாக இயல்பாக இருக்க முடிகிறது என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். திருப்பலியை அவர் தொடர்ந்து பங்கெடுக்கின்றார், அவர்களோடு சேர்ந்து கொண்டாடுகின்றார் என்பதையும் நாம் அறிகின்றோம். எனவே இறைவன் அவருக்கு தொடர்ந்து நல்ல உடல்நலம் தர வேண்டும் என்று நாம் இந்த திருப்பலியிலே சிறப்பாக அவருக்காக ஜெபிக்கின்றோம். ஏன் அவரை இப்பொழுது நான் சொல்கின்றேன் என்று சொன்னால், புனித சூசையப்பருடைய பக்தி அந்த அளவுக்கு அலாதியான ஒரு பக்தியாக இந்த பாப்பரசருக்கு உண்டு. இவர்தான் புனித சூசையப்பர், உறங்கும் நிலை சூசையப்பர் என்ற ஒரு பக்தி முயற்சியையே கொண்டு வந்தவர். இந்த உறங்கும் நிலை சூசையப்பர் வல்லமைமிக்க ஒரு புனிதராக, சூசையப்பராக, நம்மை காத்து வழி நடத்துகின்றவராக, நமக்காக ஜெபிக்கின்றவராக இருக்கின்றார், பரிந்துரையாளராக திகழ்கிறார் என்பதை பல இடங்களிலே ஏற்று இந்த பக்தியை கொண்டாடுகின்றார்கள். நாமும் அதற்காக முயற்சி செய்தோம், ஆனால் இந்த அளவுக்கு முடியவில்லை. எனவே இந்த புனித சூசையப்பர் என்று சொல்லக்கூடிய இந்த புனிதர் அன்னை மரியாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வல்லமையான புனிதர். காரணம், இயேசுவோடு இருந்த ஒரு அனுபவம் பெற்றவர், இயேசுவுக்கு வளர்ப்பு தந்தையாக இருந்தவர் இயேசுவை பாதுகாத்தவர், இயேசுவுக்கு பல விஷயங்களை சிறுவன் என்ற குழந்தை என்ற நிலையிலே கற்றுக் கொடுத்தவர் என்ற வகையிலே இயேசுவோடு அந்த அளவுக்கு நெருக்கமாக அன்னை மரியாவுக்கு அடுத்த நிலையில் இருப்பதனால் புனித சூசையப்பர் இன்றைக்கு மிகுந்த ஒரு நிலையிலே போற்றப்படுகின்றார். இதை உணர்ந்துதான் புனித சூசையப்பர் உறங்கும் நிலை சூசையப்பர் என்ற ஒரு பக்தியை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அவரிடம் இந்த ஒரு பக்தி பழக்கம் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது என்பதையும் தெரிவிக்கின்றார். அவருடைய மேசையிலே ஒரு உறங்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சுரூபம், அந்த சுரூபத்தின் கீழ் தனக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எழுதி கீழே வைத்து விடுவாராம். அதை பற்றி அவர் நினைக்கவே மாட்டாராம். அவர் உறங்கச் சென்று விடுவார் அல்லது தன்னுடைய வேலையை அவர் செய்து விடுவார். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண வேண்டும் என்ற தெளிவும் அவருக்கு ஒரு வெளிச்சமும் அவருடைய வாழ்க்கையிலே நிறைய நேரங்களில் கிடைத்ததாக அவர் சாட்சியம் சொல்லி இந்த ஒரு பக்தி முயற்சியை கொண்டு வந்தார். எனவே தான் திருத்தந்தை அவர்களை இப்பொழுது நினைவு கூறுகின்ற ஒரு கடமையில் நாம் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர் பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் தேர்ந்து கொண்ட ஒரு நாள் என்னவென்று சொன்னால் இந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி தான். அன்றைக்கு தான் அவர் தனது இந்த ரோமை ஆயர் அல்லது திருத்தந்தை என்ற வகையிலே தன்னுடைய பணியை ஏற்றுக்கொண்டார். காரணம், புனித சூசையப்பர் திருச்சபையினுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். அந்த திருச்சபையை நான் இப்பொழுது பணியாளனாக இருந்து பாதுகாக்கின்ற பொறுப்பை ஏற்கின்ற நாள் சரியாக பொருத்தமான நாளாக இந்த நாளை அவர் தேர்ந்தெடுத்தார். இதுவும் அவருடைய சூசையப்பர் பக்தியை நமக்கு காட்டுவதாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருச்சபையிலே சூசையப்பருக்கு அன்னை மரியாளுக்கு அடுத்த நிலையில் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். ஏன் சூசையப்பருக்கு இவ்வளவு முக்கியமான ஒரு இடம், புனித சூசையப்பர் என்று சொல்கின்றோம்? அன்புக்குரியவர்களே, மற்ற புனிதர்களை நாம் பார்க்கின்ற பொழுது பல புதுமைகளை பார்க்கின்றோம். அவர்கள் இறந்தும் கூட நம்மோடு வாழ்கின்ற ஒரு அனுபவத்தை பெறுகின்றோம். அல்லது அவர்களுடைய வாழ்வு புனிதமான வாழ்வு என்பதையெல்லாம் நாம் அறிந்து அவருடைய இறந்த நாளை புனிதர்களுடைய நினைவாக கொண்டாடுகின்றோம். ஆனால் சூசையப்பர் எப்படிப்பட்ட ஒரு புனிதமாக இருந்தார் என்பது எந்த விதத்திலும் நமக்கு ஒன்றும் தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. நற்செய்தியிலும் சரி அல்லது வரலாற்றிலும் சரி அவரை பற்றிய ஒரு வரலாற்று குறிப்புகளோ அல்லது அதிகாரப்பூர்வமான ஒரு வரலாறோ நற்செய்தியிலேயோ நாம் பார்ப்பது இல்லை. நற்செய்தியிலே அவரை பற்றி என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர் நீதிமான் என்று சொல்லப்படுகிறது. சரியான ஒரு மொழிபெயர்ப்பு, அவர் ஒரு புனிதர், அவர் ஒரு தூயவர், அவர் ஒரு நேர்மையாளர். இந்த வார்த்தைகள் தான் கரெக்ட். எனவே நேர்மையாளர் என்ற அந்த வார்த்தையை அவருக்கு மிக பொருத்தமாக நாம் வைத்து பார்க்கலாம். எப்படி அவர் நேர்மையாளர் என்பதைத்தான் மூன்று நிலைகளிலே கருத்துக்களாக நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே அவர் தாழ்ச்சி உள்ளவராக இருந்தார். தாழ்ச்சி என்பதுதான் அடிப்படை புண்ணியம்.
யாராக இருந்தாலும் யாருக்கு தாழ்ச்சி இல்லையோ அவன் அழிந்து போகின்ற ஒரு நிலைக்குத்தான் செல்வானை ஒழிய தாழ்ச்சி இல்லாதவனுக்கு பேய்தான் வழிகாட்டி. எனவே தான் தாழ்ச்சி என்பது அடிப்படை ஒரு புண்ணியமாக புனித சூசையப்பருடைய வாழ்க்கையிலேயே பார்க்கின்றோம். அதனால்தான் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். எந்த இடத்திலேயும் அவர் பேசுவதாக இல்லை, அன்னை மரியா தான் முக்கியத்துவம் பெறுகின்றார். அன்புக்குரியவர்களே, குடும்பங்களிலே பல நேரங்களிலே நாம் பார்க்கின்றோம் நீயா நானா என்ற சண்டை. அந்த சண்டைக்கு ஒரு தீர்வுதான் இன்றைக்கு புனித சூசையப்பர் காட்டுகின்ற வழி. நான் என்பதை தவிர்த்து எப்பொழுதும் தாழ்ச்சியோடு நாம் இருக்கின்ற பொழுது வாழ்விலேயும் சரி, இறை உறவிலேயும் சரி, நாம் தான் முதன்மையாக இருப்போம் என்பதற்கு சூசையப்பர் நமக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. எனவே அந்த தாழ்ச்சி என்பது இருக்கிறதுனாலே அன்புக்குரியவர்களே, அடுத்த ஒரு புண்ணியம் கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் என்ற ஒரு புண்ணியத்தையும் அவரிடம் பார்க்கின்றோம். யாருக்கு தாழ்ச்சி இல்லையோ அவர்கள் கீழ்ப்படிதலாக இருக்க முடியாது. அந்த வகையிலே இறை திட்டத்திற்கு அவர் தாழ்ச்சியோடு கீழ்ப்படிந்தார். எனவே தான் இரவு நேரத்திலே குழந்தையை தூக்கி கொண்டு அன்னை மரியாளை கூட்டிக் கொண்டு இங்கே செல் என்றால் எகிப்துக்கு ஓடினார். பிறகு மீண்டுமாக அங்கிருந்து வந்தார். இந்த குழந்தையை கொல்வதற்காக ஏரோது தேடுகிறான் என்றார். எவ்வளவு கடினமான இக்கட்டான ஒரு சூழல். இன்றைக்கு எகிப்திலிருந்து நாம் பெத்லேகம் செல்கின்ற அந்த வழி எவ்வளவு பெரிய ஒரு நீண்ட வழி. அது இரவு நேரத்திலே செல்ல வேண்டும் என்றால் அந்த காலகட்டத்திலே எப்படியெல்லாம் இருந்திருக்கும் என்று நினைத்து பார்த்தாலே அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் வாகனத்தில் சென்றாலே ஒரு பத்து வாகனங்கள் அதற்கு முன்பு அதன் கடைசியிலே பாதுகாப்பு வாகனங்களை வைத்துத்தான் அனுப்புகிறார்கள். காரணம், அது முழுமையாக ஒரு டெசர்ட், அது முழுமையாக மலைகள் இருந்த ஒரு இருக்கின்ற ஒரு இடம். இன்றைக்கு இப்படி இருக்கிறதே, அன்றைக்கு எப்படியெல்லாம் இருந்திருக்கும் நினைத்து பார்ப்போம். எனவே திருடர்கள், வழிபறி கொள்ளையர்கள் என்பவர்கள் எல்லாம் அதிகம். அந்த வகையிலே இவர் எவ்வளவு ஒரு தைரியமாக எடுத்துச் சென்றிருக்க வேண்டும், இறை திட்டத்திற்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே தாழ்ச்சி, இந்த தாழ்ச்சி என்பதுதான் கீழ்ப்படிதல் என்ற அடுத்த புண்ணியத்திற்கு செல்கிறது. கீழ்ப்படிதல் என்பது வார்த்தையால் அல்ல. நான் போகிறேன் என்று இளைய மகன் சொன்னான், ஆனால் போகவில்லை. ஆனால் போக மாட்டேன் என்று சொன்னால் மனம் திரும்பி அவன் சென்றான், முதல் மகன் என்று உவமையிலே சொல்கிறார். செயல் என்பது மிக அவசியம். வார்த்தை என்பதை விட செயல் என்பது அவசியம். எனவே தான் வார்த்தை செயலுக்கு இட்டு செல்ல வேண்டும். கீழ்ப்படுகிறேன் என்று நாம் சொன்னால் கீழ்ப்படுகின்ற அந்த செயலை காட்ட வேண்டும். அதுதான் சூசையப்பருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். கடைசி வரைக்கும் அவர் எவ்வளவு செய்திருப்பார் அந்த திருக்குடும்பத்திற்கு, ஆண்டவர் இயேசு என்ற குழந்தைக்கு, சிறுவனுக்கு, அந்த அன்னை மரியாள் என்ற அந்த பெண்மணிக்கு, தன்னுடைய மனைவிக்கு என்று நினைத்து பார்த்தால் அவ்வளவு சேவைகளை அவர் செய்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அன்னை மரியாளை கடவுளின் தாய் என்று பார்த்த மிகப்பெரிய ஒரு புனிதர் புனித சூசையப்பர் தான், வேறு யாரும் இல்லை. காரணம், அவருக்கு தெரியும் கடவுளின் குழந்தை இது என்று. எனவே தன்னுடைய மனைவி என்ற நிலையில் இருந்தாலும் அந்த மனைவியை அவர் ஒரு காலமும் தன்னுடைய மனைவி என்று அந்த குடும்ப உணர்வோடு பார்க்காமல் இறை உணர்வோடு கடவுளின் தாய் என்று அவர்தான் முதன் முதலாக அன்னை மரியாளுடைய பக்தியை கொண்டிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர் தூயவராக நேர்மையாளராக இருந்தார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே தான் புனித சூசையப்பர் நமக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக, முன்மாதிரியாக, பரிந்துரையாளராக, காபா காப்பாளராக இருக்கின்றார் என்பதை இன்றைக்கு நாம் உணர்ந்து கொண்டாடுகின்ற விழாதான் இது. எனவே புனித சூசையப்பரிடம் தாழ்ச்சி என்பது விளங்கியது. இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம் கீழ்ப்படிதல் என்ற அடுத்த நிலைக்கு அவரை இட்டுச் சென்றது. கீழ்ப்படிதல் என்பது இறை திட்டத்தை செய்வதற்கு, நடத்துவதற்கு, அதையெல்லாம் நிறைவு செய்வதற்கு அவருக்கு மேலான ஒரு வழியாக அமைந்தது. அதுதான் புனித சூசையப்பர், அவர்தான் புனித சூசையப்பர், அதுதான் புனித வாழ்வு என்பதை நாம் உணர்ந்து இறை திட்டத்திற்கு பணிந்து நாம் இறைவனுடைய செயல்களை நம்முடைய வாழ்விலே காட்டி வாழ அழைக்கின்ற படுகின்றோம். புனித சூசையப்பரின் பரிந்துரையை நாடுவோம். திருப்பலியிலே இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து கொண்டாடுவோம். ஆமென்.